உறவுகளுக்கு வணக்கம். பாடசாலை இன்றைக்கி பாடசாலை அப்படின்னு சொல்லும்போது பா பிள்ளை எங்கே போனாலும் ஒரு பயம் இருக்கும். ஆனால் பாடசாலைக்கு போயிட்டால் எந்த பயமும் இருக்காது. பிள்ளை பாதுகாப்பாக இருக்கும், பிள்ளை நல்ல விஷயங்களை கற்றுக்குறோம், அதனால் நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லி எல் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் எங்கள் சுற்றி பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பணும், பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளை நல்ல பிள்ளையா வரணும், எங்கள் இந்த சமூகத்தில் எங்கள் பிள்ளை ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பிள்ளைகளை கட்டாயமாக பாடசாலைக்கு அனுப்பியே ஆகணும்னு சொல்லி இன்றைக்கி நாம் எல்லாருமே பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புகிறோம். அவங்களும் படிக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் நிறைய சாதனைகளை படைக்கிறாங்க, நிறைய கல்விமான்களும் உருவாகுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் வந்து பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள்னு சொல்லி தங்களை நம்மளோட குழந்தைகளுக்காக அர்ப்பணித்து பல மாணவர்களை உருவாக்கி இருக்கிற அந்த பாடசாலை குழாம்களை நம்ம கட்டாயமாக தலை சிரம் தாழ்த்தி வணங்கி ஆகணும். அந்த வகையில் அப்படி இன்றைக்கி பிள்ளைகளை ப முதலாம் ஆண்டுலேருந்து படிப்பிச்சு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்து இன்றைக்கி பிள்ளைகள் நல்ல வழியில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கும் எத்தனையோ பிள்ளைகள் நாமெல்லாம் உயர்ந்து பார்க்குற அளவுக்கு பிள்ளைகள் வளர்ந்துட்டு வராங்க. அப்போ இப்படி இருக்கும்போது இதில் வந்து ஒரு சில பிள்ளைகள் வந்து குழப்பம் பண்ணிடுறாங்க, பிரச்சனை பண்ணிடுறாங்க. குழப்பத்தையும் பிரச்சனையும் தாண்டி இல்லாத சேட்டைகளும் பண்ணிடுறாங்க. ஏன்னா ஆசிரியர் மேலே அடிக்கிறதும், அவங்க சொல்கிற பேச்சு கேட்குறதில்ல, ஒழுங்காக படிக்கிறதில்ல, மற்றது அங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்க விடுறதில்ல, டிஸ்டர்ப் பண்ணுறது. அதே மாதிரிக்கு இப்போ வந்து எல்லா மாணவர் கையிலையும் கையடக்க தொலைபேசி அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கொள்கிறாங்க. பாடசாலையில் கொண்டுட்டு வர வேணான்னு சொல்லி கண்டிஷன் பண்ணினாலும் ஏதோ ஒரு வகையில் கொண்டுட்டு போயிடுறாங்க. அதை கொண்டு போயிட்டு தேவைக்கில்லாத பிரச்சனைகளை பிள்ளைகள் செய்கிறாங்க அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால கூடுமான வரைக்கும் பெற்றோராகிய நாம தான் பாடசாலை என்ன, நீ பாடசாலை போயிட்டு எப்படி படிக்கணும், அங்கே போயிட்டு எந்த மாதிரி எந்த மாதிரி விதங்கள் நடக்கணும், பாடசாலை இருக்கிற அதிபர் ஆசிரியர்கள் யார், அவங்களுக்கு நீ அவங்களோட அவங்களுக்கு நீ கீழ் பணிந்து நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நாம் தான் சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் அப்படி சொல்லிக் கொடுத்தும் சில பிள்ளைகள் போயிட்டு உண்மைக்குமே குழப்பம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதோடைய இதில் வந்து பிள்ளைகள்னால் குழப்பக்காரவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. அதையும் தாண்டி ஒரு சில பிரச்சனைகளை அவங்க செய்யக்கூடாத தவறுகளை செய்யக்கூடாத பிள்ளைகளை செஞ்சிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு முறை ரெண்டு தடவைன்னு சொல்லி கண்டிஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு உங்களோட பிள்ளைகள் எப்படி பிரச்சனை பண்ணுறாங்க, உங்களோட பிள்ளைகளை கண்டிஷன் பண்ணுங்கள், இல்லாட்டி நாங்கள் பாடசாலை நிர்வாகம் சார்பாக நடவடிக்கை எடுக்க வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் கடந்து பிள்ளைகள் குழப்பம் பண்ணிடுறாங்க, செய்யக்கூடாத தவறுகளை செஞ்சிடறாங்க. அப்படிங்கும் போது அந்த பாடசாலை செய்ய வழியில் என்னோடய பாடசாலையோட பெயர் கெட்டு போயிடும், இந்த இந்த பாடசாலை மாணவன் மாணவி பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்பு எங்கள் பாடசாலைக்கு எங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த பாடசாலை மாணவனோ மாணவியவோ வீட்டை ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க, இனி பாடசாலைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு ஒரு தண்டனையாக இருந்தாலும் கூட அந்த தண்டனையிலேருந்து ஒரு சில பிள்ளைகள் நாம் செஞ்சது தவறு அப்படிங்கிறத சரியான முறையில் யோசித்து புரிஞ்சுக்கிட்டு அந்த செஞ்ச தவறுலேருந்து வெளியே வந்து திரும்பியும் ஏதோ ஒரு வகையில் திரும்ப ஸ்கூலுக்கு வந்து படித்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போகக்கூடிய முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி பாடசாலை எப்படி என்ன விலக்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லி தவறான முடிவெடுக்கக்கூடிய பிள்ளைகள் இருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் தவறு செய்யக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அப்போ அந்த வகையில் வந்து இப்போ வந்து பாடசாலையில் தவறு செஞ்ச பிள்ளைகளை பாடசாலையை விட்டு இடைவிலகல் செஞ்சதுக்கு பிறகு, அதாவது ஸ்கூலை விட்டு விலக்கின பிறகு அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு சொல்லி கேட்டால், அவங்க இன்னும் மிகப்பெரிய வாழ்க்கையில் சந்திக்க முடியாத சந்திக்கக்கூடாத பிரச்சனைகளுக்கு அவங்க முகம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உண்மைக்குமே வேதனையாக இருக்குது. அதனால கூடுமான வரைக்கும் பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளை உருவாக்கி கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் பாடசாலை மத்தியில் இருக்குது. அதே போல் இந்த மாதிரி பிள்ளைகள் பாடசாலை போய் தவறு பண்ணக்கூடாது, பிள்ளைய பாடசாலை விட்டு விலக்குற அளவுக்கு எங்கள் பிள்ளைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு பெற்றோர்களை நாமளும் பிள்ளைகளுக்கு சரியான முறையில் விஷயம் சொல்லிக் கொடுத்து அனுப்புங்க. பிள்ளைகளை கண்டிஷன் பண்ணி வளங்க. இது செய்யக்கூடாதுன்னா செய்யாத, பாடசாலைனா இப்படி தான் இருக்கணுங்கிற கண்டிஷன்களை சொல்லி அனுப்புங்க. இந்த மாதிரிக்க பாடசாலையை விட்டு விலக்கி இன்றைக்கி அதை விட பெரிய பெரிய பிரச்சனை கொடுத்த பிள்ளைகளை நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாடசாலை இருந்திருந்தால் கூட இந்த புள் அந்த மாணவனோ மாணவி இந்த மாதிரி ஒரு த இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் பாடசாலையை விட்டு இன்றைக்கி இடைவிலகல் நீக்கி வச்சது தான் அந்த பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை, இவ்வளோ பெரிய ஒரு காரணம்னு சொல்லி இன்றைக்கி சமூகம், அதாவது பாடசாலையே எங்கள் சமூகம் குறை சொல்கிற அளவுக்கு, பிழை சொல்கிற அளவுக்கு, தவறு சொல்கிற அளவுக்கு, சுட்டி காட்டுற அளவுக்கு இன்றைக்கி பாடசாலை ஒரு அவப்பேரை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு சில பாடசாலை, எல்லா பாடசாலையும் இல்லை. அதனால கூடுமான வரைக்கும் அன்பார்ந்த ஆசிரியர்களை, பெற்றோர்களை, ஒரு பிள்ளையை உருவாக்குறது எங்கள் ரெண்டு பேர்த்தோட கடமை. அதனால் குறை நிறைகளை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளை உருவாக்க வேண்டிய பொறுப்பில் நாமளும் தயாராகுவோம். நன்றி உறவுகளே.